Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இனிப்பு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பூரண கொழுக்கட்டை கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த கொழுக்கட்டை ரெசிபியை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகும். இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிற பூர்ணம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அடுப்பே யூஸ் பண்ணாமல் இந்த பூர்ணம் செஞ்சு முடிக்க முடியும். ஃபஸ்ட் நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குகிற மாவு கூட சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து செய்யும்போது கொழுக்கட்டை ரொம்ப வாசனையாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். மாவு கூட சேர்க்குறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் மாவு எடுத்துருக்கோம்ல, அதுக்கு ஒன்றரை கப் தண்ணி சரியாக இருக்கும். நீங்கள் மாவு எடுத்து அதே கப்லேயே எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் அளந்து எடுத்துக்கோங்க. தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மாவு கூட சேர்த்துக்கலாம். தண்ணியை ஒரே தடவையாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாவுக்கும் கொஞ்சம் தண்ணி வித்தியாசப்படும். நான் சேர்த்துருக்கிற மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி சரியாக இருந்துச்சு. ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் நமக்கு அதிகமாகவோ இல்லை குறைவாகவோ தேவைப்படும். இப்போ மீதி இருக்கிற எல்லா தண்ணியும் நான் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் சூடான தண்ணி சேர்க்குறதுனால நம்ம இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கலந்துட்ருக்கோம். இது நல்லா கலந்து முடித்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். அந்த சூட்லேயே மாவு இன்னும் கூட கொஞ்சம் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் கப் துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதே கப்லேயே முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா தூசு மண் எதுவுமே இருக்காது, அதனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு ஏலக்காய் சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைச்சிடக்கூடாது. இப்போ இதையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலைக்கு பதிலாக வேர்க்கடலையை பவுடர் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது தேங்காயில் இருக்கிற ஈரம் அதுக்கப்புறம் வெல்லத்தோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரும். நல்லா அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கும்போது நமக்கு பூர்ணம் நல்லா ரெடி ஆயிரும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்தாலே போதும். இப்போ பாருங்கள், அடுப்பே யூஸ் பண்ணாமல் நம்ம பூர்ணம் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கையில் எடுத்து உருட்டினாலே அழகாக நமக்கு உருட்டை வரும்.
இப்போ பூரணம் ரெடியாக இருக்குது. நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் மாவு கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்திருக்கு. இப்போ இதை நம்ம கை வச்சு சப்பாத்தி மாவு போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தி சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட கொழுக்கட்டை கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சப்போஸ் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. பச்சை தண்ணி சேர்க்காதீங்க, அப்போ நமக்கு மாவு சாஃப்டாக கிடைக்காது. இப்போ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி கையில் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். இப்போ நம்ம கொழுக்கட்டைகள் செய்ய ஆரம்பிக்கலாம். கையில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உள்ளங்கையில் வச்சு ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கையில் வச்சு உருட்டும் போது கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம மாவு கரெக்டாக பிசைஞ்சிருக்கோன்னு அர்த்தம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். மீதி இருக்கிற மாவை இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் மாவு காஞ்சி போகாமல் இருக்கும். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இது மேலே கொழுக்கட்டை மாவு வச்சுட்டு மேலே ஒரு ஷீட் நம்ம வச்சுக்கலாம். அதுலேயும் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு தடவை மட்டும் நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் தேவைப்படாது. இப்போ இந்த மேலே ஷீட்டை வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிறேன். அதை வச்சு இந்த மாதிரி அழுத்தி விடுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓரத்துலேயும் கொஞ்சம் இந்த மாதிரி அழுத்தி விடும்போது நல்ல ஈவனாக நமக்கு கிடைக்கும். இப்போ மேலே இருக்கிற ஷீட்டை மெதுவாக எடுத்துருங்க, ஈஸியாகவே எடுக்க வரும் நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால. இப்போ கொஞ்சம் போல் பூர்ணம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஓவல் ஷேப்புக்கு பண்ணிவிட்டு நம்ம நடுவில் வச்சுக்கலாம். நடுவில் வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ஷீட் எடுத்து மடிச்சுக்கலாம். இது மாதிரி ஈக்குவல் ஷேப்பாக இருக்கிற மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணாலே ஈஸியாக ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஓரங்களை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் நமக்கு உள்ளே இருக்கிற பூர்ணம் வெளியில் வராமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க எல்லா பக்கத்துலேயும். இந்த மாதிரி அழுத்தி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு அழகான ஷேப் கிடச்சிருக்கு. ஓரங்களை மட்டும் அன்ஈவனாக இருக்குது. இதையும் நம்ம ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். நம்ம எடுத்த டிஃபன் பாக்ஸ் இருக்குல்ல, அதையே இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்குல்ல அந்த எட்ஜை வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வச்சு கட் பண்ணும்போது நமக்கு ரொம்ப அழகான ஷேப் கிடைக்கும். கட் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப அழகான ஷேப் கிடச்சிருக்கு. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவுலேயும் நம்ம கொழுக்கட்டைகள் செஞ்சு எடுத்துக்கலாம். இதை ஒரு இட்லி தட்டில் நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். இதை இப்போ நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கொழுக்கட்டைகளை வைக்கணும்.
மூடி போட்டு மூடி பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட கொழுக்கட்டைகள்லாம் பாருங்கள், கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம சூடாக இருக்கும்போது எடுக்கக்கூடாது, ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் ரொம்பவே சாஃப்டான கொழுக்கட்டைகள் ரெடி பண்ணியிருக்கோம். மாவு பிசையறதுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்பட்டாலும் சூடான தண்ணி தான் சேர்த்துக்கணும். மாவை நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரெண்டாவது டிப், நம்ம கொழுக்கட்டைகள் செஞ்சதுக்கப்புறம் பூர்ணம் வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு நல்லா ஒட்டி விட்டுறணும். இட்லி பாத்திரத்தில் இல்லை ஸ்டீமரில் வேக வைக்கும்போது தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம கொழுக்கட்டைகள் வைக்கணும். அப்போ தான் நமக்கு கொழுக்கட்டைகள் சாஃப்டாக வரும். இந்த மூணு டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கொழுக்கட்டைகள் கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் நமக்கு கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.